மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரங்களில் ஸ்ரீ ராம அவதாரமும் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரமும் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. ஜென்மாஷ்டமியாக கிருஷ்ண ஜெயந்தியையும் ஸ்ரீ ராம நவமியும் ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஸ்ரீ ராம நவமி இந்த ஆண்டு என்னைக்கு வருது, அந்த நாளில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஸ்ரீராமருக்கு ஏராளமான பக்தர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எண்ணற்ற கோயில்களும் தமிழகத்தில் ஸ்ரீராமருக்காகவே எழுப்பப்பட்டு வருது. அந்த வகையில் பார்த்தோன்னா பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபட்ச நவமி திதியும் இந்த நாள் தான் திருநாள் தான் ஸ்ரீராமரின் பிறந்த நாள் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம். இந்த தினத்தையே புண்ணியம் தரும் ஸ்ரீ ராம நவமியாக நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு ராம நவமி திருவிழா அப்படிங்கிறது நாடு முழுவதும் என்னைக்கு கொண்டாடப்பட போகுது அப்படின்றது பார்த்தோன்னா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நவமி திதி அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாறாம் தேதி இரவு ஒன்பது ஏழு மணிக்கு துவங்கி அந்த நவமி திதி அப்படிங்கிறது ஏப்ரல் பதினேழாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணி வரைக்கும் இருக்குது. அதாவது ஏப்ரல் பதினாறாம் தேதி துவங்கி பதினேழாம் தேதி முழுவதுமே அந்த நவமி திதி இருக்குது. அதனால் ஏப்ரல் பதினேழாம் தேதியை ஸ்ரீ ராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாட போகிறோம். ராமச்சந்திரமூர்த்தியின் அவதாரமாக கொண்டாடப்படும், அவர் பிறந்த நாளாகவே கொண்டாடப்படும் இந்த ராம நவமியின் வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராம நவமி விழாவின் வரலாறு என்னன்னு பார்த்தோன்னா அயோத்தியின் மன்னரான தசரதரின் மகனான ராமபிரானின் பிறந்த நாளை நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த நாள் ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுது. தசரத மன்னன் கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி அப்படின்னு மூணு அரசிகளை மணந்தார் அப்படின்னும், நீண்ட காலமாக மூன்று ராணிகளும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியவே இல்லை அப்படிங்கிற வருத்தம் தசரத மகாராஜாவுக்கு நிறையவே இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் தசரதர் வசிஷ்ட முனிவர் சொன்னபடி புத்திர காமேஷ்டி யோகம் செய்தார் அப்படின்னும், குழந்தை வேண்டும் அப்படின்னு அந்த யாகத்தில் மன்னர் தசரதர் மனைவிகளுக்கு பாயசத்தை ஊட்டினார் அப்படின்னும், அந்த யாகத்தின் விளைவாக மன்னர் நான்கு ஆண் குழந்தைகளுடன் ஆசிர்வதிக்கப்பட்டார் அப்படின்னும் கதை. ராணி கௌசல்யா பகவான் ஸ்ரீராமரை பெற்றெடுத்தார் அப்படின்னும், கைகேயி பரதனை பெற்றெடுத்தாள் அப்படின்னும், சுமித்ரா லக்ஷ்மணன் அது மட்டுமல்ல சத்ருகனனை அப்படின்னு இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார் அப்படிங்கிறதும் கதை. அரக்கன் ராவணனின் கொடுமையால துன்புற்ற தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தார்கள் அப்படின்னும், மகாவிஷ்ணு அவர்களுடைய கவ அவளை கவலையை தீர்க்க திரேதா யுகத்தில் அயோத்தி மன்னன் தசரதன் பெற்ற வர பிள்ளையாகவே அவருக்கு மைந்தனாக அவதரித்தார் அப்படின்னும் கதை. ராமபிரான் அவதரித்த அந்த நன்னாளே ஸ்ரீ ராம நவமி திருநாள் மகிமை தரும் ராமநவமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த ராம நவமி நாள் அன்னைக்கு எப்படி பூஜை செய்வது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ராம நவமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து அங்கு நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் பட்டாபிஷேக ராமர் படத்திற்கு நல்லா துடைத்து மலர்களால் அலங்காரம் செய்யணும். கூடுமானவரை துளசி மாலை அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ராமருக்கு ரொம்பவே பிடித்தமான பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், பானகம் இந்த மாதிரி நெய்வேத்தியங்களை வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. அந்த நாள் முழுவதுமே ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிக்கிட்டே இருப்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ராம நாமத்தை இடைவிடாது நம்ம உச்சரித்தோனா இல்லத்தில் நல்ல நல்ல காரியங்களும் செல்வ வளமும் வளர்ந்தோங்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, நாம் செய்த பாவங்கள் கரைந்து புண்ணியங்கள் கூடும் அப்படிங்கிறது உண்மை. அந்த ராம நவமி நாளில் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் இந்த ராம நவமி நாளில் விரதமிருந்து, அதாவது உண்ணாமல் விரதமிருந்து ராம நவமிய நாளில் நம்ம விரதமிருந்து வழிபட்டோம்னா குழந்தை செல்வம் அப்படிங்கிறது அடுத்த ராம நவமிக்குள் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க கூடுமானவரை விரதத்தை அப்படியே கடைபிடிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் லைட்டான உணவுகளை எடுத்துக்கொண்டு பால், பழம் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு அந்த ராம நவமி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா ராம நவமி நாளில் ராமனுக்காகவே ராமபிரானை நினைத்து நெய்வேத்தியமாக நீர்மோரை படைப்பது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த நீர்மோரை முடிந்தவரை மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது.
ராஜ ரிஷி அப்படின்னு சொல்லப்படும் விஸ்வாமித்திரரோடு இருந்தபோது பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தின் போதும் ராமபிரான் நீர் மோரையும் பானகத்தையும் தான் தாகத்திற்காக அருந்தினார் அப்படிங்கிறது கதை. அதன் நினைவாக தான் இந்த நாளில், இந்த அற்புதமான ராம நவமி நாளில் நீர் மோரும் பானகமும் அவருடைய அவதார தினமான அந்த ராம நவமி அன்னைக்கு தானம் செய்வது அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை நீர் மோரும் பானகமும் தானம் செய்யலாம். அது மட்டுமல்ல, நைவேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவருக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பருப்பு வடை இந்த மாதிரி விஷயங்களை பிரசாதமாக வைத்து வேண்டிக் கொள்வது கூடுதல் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, பெரிய அளவில் நைவேத்தியம் படைக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க ராமர் பட்டாபிஷேக படத்திற்கு முன்பாக ஒரு வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால் இந்த மாதிரி எளிய பொருட்களை அர்ப்பணித்து கூட ஸ்ரீராமனை வழிபடலாம். பெரிய பெரிய நெய்வேத்தியம் செஞ்சு தான் வழிபடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு டம்ளர் பால் கூட வைத்து வழிபட்டாலும் ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸ்ரீராமநாமம் சொல்லியும் ஸ்ரீராமனை வணங்கி அருளை பெறலாம். கோயிலுக்கு போய் வழிபடுறவங்க தாராளமாக கோவிலுக்கு வழிபடலாம். கோவிலுக்கு போக முடியலையேன்னு கவலைப்படுறவங்க இல்லத்திலேயே ராமனை பூஜித்து ராமபிரானை வணங்கிய பிறகு பூஜையில் கலந்து கொள்ளும் பெரியோர்களையும் ராம பக்தர்களையும் கூட வணங்கி அவர்களின் ஆசிர்வாதத்தை பெற வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. முடிந்தவரை இந்த ராம நவமி திருநாளில் தானம் கொடுப்பது ஒரு முக்கிய விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அன்றைய நாள் முழுவதும் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருப்பது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நிச்சயமாக வீடு தேடி ராமனின் பக்தனான அனுமார் வீடு தேடி வருவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அந்த மந்திரம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இந்த ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். ராமபிரானின் ஆசிர்வாதம் மட்டுமல்ல, ஆஞ்சநேயரின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த ராம ராமருடைய அவதாரம், ராமர் எவ்வளவு தாய் தந்தையருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, பெரியவர்களை எப்படி மதித்தாரு, இந்த மாதிரி கதைகளை அன்றைய நாள் குழந்தைகளுக்கு அதை படித்து காட்டி சொல்லி காட்டி எப்படி பெரியவர்களை மதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் நாளாகவே இந்த நாளை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். அவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து முடிந்தவரை அந்தைய நாள் மட்டும் அல்ல, எல்லா நாளும் பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம். முடிந்தவரை அன்றைய நாளில் தாய் தந்தையரை நிந்தனை செய்யாமல், பெரியவர்களை நிந்தனை செய்யாமல் இருக்கலாம். ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். பல தலைமுறைக்கும் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளும் அற்புத நாளான இந்த ராம நவமியை எல்லோரும் சீரும் சிறப்புமாக கொண்டாடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.